மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து தினமும் நடந்துகிட்டே இருக்குன்னு நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி அரசியல்ல வந்து நிரந்தர நண்பரும் கிடையாது, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு எப்பவுமே சொல்வீங்க. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த விசிகாவை பத்தி எதுவுமே விமர்சிச்சது இல்ல, அதாவது பெருசா பேசினது இல்லை அவங்கள பத்தி வந்து பாமக நிறுவனர் ராமதாஸா இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே. சோ இப்ப திடீர்னு ராமதாஸ் வந்து திருமாவளவன் மேல வந்து அன்பு மழை பாசமழை வந்து பொழியறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது உண்மையா இல்லாட்டி அந்த கட்சியை இவங்க வந்து உள்ள இழுக்கிறதுக்காக ஏதாவது பிளான் போடுறாங்களா? இதோட பின்னணி என்ன?
அதாவது இங்க பாமகவை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, பாமக விசிகாவை எடுத்துட்டீங்கன்னா எதிரும் புதிரமா தான் இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல ரெண்டு பேரும் ஒன்னாதான் பயணிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ராமதாஸ் ஐயாவோட போக்கு சரியில்லை, அவருடைய மனப்பான்மை சரியில்லை, தலித்துகளுக்கு எதிராகவே செயல்பட்டதுனால இங்க வந்து ரெண்டு பதையை பிரிய ஆரம்பிச்சு.
ஆமா.
சோ திருமாவளவன் அவர்கள் ஒரு காலகட்டத்துல இது ஐயாவே என்ன பண்ணியிருக்காரு, மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு ஒரு தலித்துடைய மரணத்தை வந்து அந்த சவத்தை வந்து ஊர் வழியா எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தன் தோளில அந்த சவத்தை வந்து அவர் எடுத்துட்டு போயிருக்காரு. சோ அப்படி திருமாவளவன் அதை பாராட்டி ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார். தமிழ் குடி தாங்கி ராமதாஸ் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுத்தார்.
ம்.
இது என்ன பண்ணியிருக்காரு ஐயா அவர்கள் நினைவு கூர்ந்திருக்காரு. சோ இப்படி ஒரு பாசத்தை அன்புல பொழிந்து இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் மேல அதீத அன்பு பாசத்தையும் பொழிந்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். ரெண்டு பேரும் இணக்கமா போயிருக்காங்க. விசிகா பாமக ரெண்டு பேரும் இணக்கமெல்லாம் போயிருக்காங்க. ஒரே கூட்டணியில எல்லாம் பயணிச்சிருக்கிறாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் பாமகவுடைய கொள்கையின்படி அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் வேற மாதிரி இருக்கிறதுனால ராமதாஸ் ஐயா வந்து ஒரு முடிவு, ஸோ திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார். என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில விசிகா ஒருபோதும் பயணிக்காது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல திருமாவளவன் இன்று வரைக்கும் என்ன பண்றாரு, நீடிச்சிட்டு இருக்காரு.
ஆமா.
இப்ப கூட திமுக கூட்டணியில ஐயா ராமதாஸ் அவர்கள் வர்றதாக பேச்சுகள் அடிப்படும் கூட திட்டவட்டமா சொல்றாரு. என்ன சொல்றாரு, ஒருவேளை பாமக இந்த கூட்டணிக்குள்ள திமுக கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னா நான் தனியா நின்னாலும் நிப்பேனே கண்டி திரும்பவும் திமுக கூட்டணி நான் இருக்க மாட்டேன். பரவாயில்ல, நான் தேர்தலில் நிக்காம போனாலும் தேர்தலை நான் புறக்கணிச்சாலும் புறக்கணிப்பேன் கண்டி திமுக கூட்டணியில நின்னு நான் பாமக கூட நின்னு நான் வந்து தேர்தல் வேலை செய்ய மாட்டேன், தேர்தலை நிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல ஆணித்தனமா இருக்கிறார். இப்ப என்ன அப்படின்னா ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் மேல திடீர்னு பாசம் அடைந்திருக்காரு. நானும் திருமாவளவனும் ரொம்ப பாசமா இருந்தோம், இருப்போம், இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இந்த பாமகவுடைய உட்கட்சி மோதல் வந்து வீரியம் அடைஞ்சிருக்குல்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் விட்டு கொடுத்துட்டு போகணும். என்னதான் இருந்தாலும் அரசியல்ல மூத்தவர், தன்னுடைய தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், ராமதாஸ் அவர்கள் பேச்சை கேட்டு அதுபடி செயல்பட்டு இருந்தாருன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. என்னதான் இருந்தாலும் அரசியல்ல அவர் எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர், எவ்வளவு பெரிய அரசியல், எங்களுக்குள்ள கொள்கை வேறுபாடுகள் தானே கண்டி பகையாளிகள் நாங்க இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தோன்னா பரஸ்பரத்தை நாங்க என்ன பண்ணுவோம், மெயின்டைன் பண்ணிப்போம். எங்களுக்குள்ள கொள்கைக்கு அது மாத்திரம் தான் எங்களுக்கு எதிரியா இருக்குது கண்டி எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல உறவு தான் இருக்குது அப்படின்றதையும் திருமாவளவன் அவர்கள் மென்ஷன் பண்ணிருக்காரு. இதே மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு, திருமாவளவன் எனக்காக இது மாதிரி பேசுறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல அப்படின்ற விஷயத்துல அவர் பேசுறாரு. ஏன் திடீர்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் திருமாவளவன் மேல இந்த பாசமழை பொழியணும், எதுக்கு இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அன்பு மழை பொழியணும் அப்படின்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு. அரசியல் காரணம் இல்லாம ஐயா ஒவ்வொரு மூவியும் எடுக்க மாட்டார் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது ஏன் அப்படின்னா இப்போ ராமதாஸ் ஐயா வந்து திமுக கூட்டணிக்குள்ள வரணும், பாமகவை திமுக கூட்டணியில இணைச்சிடணும், இணைச்சிட்டு தன்னுடைய கட்சி அங்கீகாரத்தை பெற வைக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ என்ன ஒரு விஷயத்தை வந்திருக்காருன்னா திமுக கூட்டணி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்னு. ஆனா திமுக கூட்டணியில வர்றதுக்கு தடையா இருக்கிறவர் திருமாவளவன் அவர்கள். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2019 எலெக்ஷன்ல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் திமுக கூட்டணியில விசிக அங்கம் வகிச்சிருக்கு. அங்கம் வகிச்சது மாத்திரம் இல்ல, நிறைய சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க. திமுகவுக்கு ஒரு வகையில சப்போர்ட்டிவா இருந்திருக்கு. தலித் ஓட்டுகள், பட்டியல் சமூக ஓட்டுகள், எல்லா ஓட்டுகளும் திருமாவளவன் மூலியமா திமுக கூட்டணிக்கு வருதுன்னா அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்க திமுக கூட்டணியில பாமக வர்றதுக்கு தடையா இருக்கிறதா திருமாவளவன். அப்படி இருக்கும் பொழுது இங்க திருமாவளவனை நம்ம சமாளிச்சிட்டோம்னா கூட்டணிக்குள்ள ஈஸியா வந்துடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, திடீர் பாசமழை பொழிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அன்புமணி அவர்களை தனியா கட்சி ஆரம்பிச்சுக்க சொல்லிட்டார், தயவு செய்து பாமக வேணா, தனியா கூட கட்சி ஆரம்பிச்சுட்டு தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டிட்டு போயிட்டு எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா அன்புமணி அவர்களுக்கு பாஜகவை விட்டுட்டு வர முடியாது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையே இதுதான். ஐயா அவர்கள் பாஜக கூட்டணியே வேண்டாம் அப்படின்றாரு, அன்புமணி பாஜக கூட்டணி தான் வேணும்ன்றாரு. சோ இங்கதான் இங்க முரண்பாடே ஏற்பட்டுச்சு. இங்க திமுக கூட்டணிக்குள்ள வர்றதுக்குன்னா அது நீங்க ராமதாஸ் ஐயா வந்து திருமாவளவனை சால்வ் பண்ணிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. திமுக கூட்டணியில அப்படிதான் பேசியிருக்கிறதா வாய்ப்புகளை வந்து இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இங்க ஐயா அவர்கள் திருமாவளவனை சமாதானப்படுத்திட்டா ஈஸியா கூட்டணிக்குள்ள வரலாம் அப்படின்றதான் இந்த திடீர் அந்த பாசமழை அதெல்லாம் பொழிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அரசியல் பேசப்பட்டிருக்காங்க. இதன் மத்தியில விசிகாவின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயாவுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி, எங்களுடைய தலைவரை பத்தி இப்படி புகழ்ந்ததுக்கு ரொம்ப நன்றி, ஆனா இருந்தாலும் சனாதனத்தை உள்ள வர வைக்க கூடாதுன்னு சமூக நீதிக்காக ஒரு போராட்டத்தை மீண்டுமாய் என்ன பண்ணணும்னு எடுக்கிறார். 1989ல நடந்த சமூக நீதி போராட்டத்தை விட இப்போ வந்து போராட்டத்தை நம்ம அதிகப்படுத்தணும், அதுக்காக நீங்க வாங்க அப்படின்ற அழைப்பும் கொடுத்திருக்காரு. ஏன்னா சனாதனத்தையும் பாசிசத்தையும் உள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு பாஜகவும் RSS AIADMK அப்படின்ற ஒரு பெருங்கட்சியை பிடிச்சிருக்காங்க. அது மூலியமா உள்ள தமிழ்நாட்டுல சனாதனத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் செயல்பட்டு இருக்காங்க. இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னா சமூக நீதி போராட்டம் நிச்சயமா வேண்டும். அதுக்கு விசிகா பாமகவை அழைப்பு விடுக்குது, வாங்க ஒண்ணு சேர்ந்து நம்ம எல்லாம் போராடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ எது பண்ணாலுமே அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கட்சி அரசியல் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயமா தான் ஒரு விஷயத்தையுமே பண்ணுவாங்க. சோ அப்படிதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்காருங்களா, அவர் வந்து எப்பவுமே பெரிய அளவுல பேச மாட்டார், விமர்சன ரீதியா எதுவுமே இது வரைக்கும் அவரோட பேச்சுகள் வெளியில வரல. இப்ப அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கப்புறம் வந்து அடிக்கடிக்கு வந்து அமித்ஷா தமிழ்நாடு வருவாரு, தமிழகம் வந்து எல்லா விஷயமும் வந்து அவர் பண்ணுவாரு, பேசுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி தேர்தல் நேரங்கள்ல மோடி தான் எப்பவுமே வருவாரு. சோ எடப்பாடி பழனிசாமி போயிட்டு அதிமுகவை வந்து பாஜகவோட கூட்டணி சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்துக்குமே அமித்ஷா தான் வந்து தலையிட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காரு. சோ இப்போ நயினார் நாகேந்திரன் இப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் அடிக்கடி தமிழ்நாடு வருவாருன்னு. சோ எதுக்காக தேர்தல் களத்தை முன்னிட்டா இல்ல வேற ஏதாவது ஒரு கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வராரா?
அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரிதான், எந்த ஷா வந்தாலும், எத்தனை வாட்டி தமிழ்நாட்டுக்கு ஷா வந்தாலும் இங்க அதிமுக ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த ஆணித்தனமோ அழுத்தம் திருத்தமோ நம்ம சொல்லிக்க விரும்புறோம்.
ம். ம்.
ஏன்னா இங்க அமித்ஷா அவர்கள் அடிக்கடிக்கு வருவாரு அப்படின்னா, இப்ப நீங்க கொஞ்ச காலமா அமித்ஷா வராரு அப்படின்னும் போது இங்க இருக்கிற மீடியாக்கள் முதற்கொண்டு செய்தியாளர் முதற்கொண்டு எல்லாமே போக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஜக மேலதான் இருக்கும்.
ஆமா.
இப்போ இங்க பாஜக அதிமுக சலசலப்புல போயிட்டு இருக்கு, ஒரு வகையான ஒரு சலசலப்புல போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து மதுரைக்கு வந்த, ஏற்கனவே சென்னைக்கு வந்த போதே கூட்டணி அறிவிக்கும் போதே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அமித்ஷா. திரும்பவும் மதுரைக்கு வந்து என்ன சொன்னாரு, கட்டாயமா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனாரு. இத அண்ணாமலை அவர்கள் ஒரு படி மேல போயிட்டு பாஜக ஆட்சி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லைன்னு சொன்னாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல, ஆனா ஆட்சி என்னவோ கூட்டணி ஆட்சி அப்படின்ற ரேஞ்சில தான் அவர் பேசுறாரு.
ம்.
இந்த படையப்பா படத்துல மாப்பிள்ளை என்னவோ இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் எங்கிருந்து அப்படின்ற மாதிரி
ஆமா. ம்.
முதலமைச்சர் பழனிசாமி தான், ஆனா ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்ற ரேஞ்சில தான் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இப்படி இருக்கும் பொழுது அமித்ஷா அவர்கள் இங்க அடிக்கடிக்கு வந்தாருன்னா பாஜக இங்க உத்வேகத்தோடு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா, பாஜகவுக்கு ஒருத்தர் பின்னாடி இருந்து இந்த பம்பு செட்டுல மோட்டர் போடும்போது பின்னாடி இருந்து ஒருத்தர் கயிறு இருப்பாங்க, அது மாதிரி பாஜகவுக்கு ஒருத்தர் கீ கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க இருக்கிற பாஜக செட்டப் வந்து அண்ணாமலையுடைய கண்ட்ரோல்ல போயிருச்சு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தலைவரா இருக்கும் போதே ஒரு சில செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டாரு. ஏன்னா அண்ணாமலை மீறி இப்ப பாஜக வந்து நயினார் நாகேந்திரனால் எடுத்து போட முடியுதானா, எடுத்துட்டு போக முடியல அப்படின்றது தெரியுது. அண்ணாமலை மாதிரி ஒரு லீடர் இங்க பாஜகவுக்கு தேவைப்படுதுன்னா அது நயினார் நாகேந்திரன் கொடுக்குறாருன்னா இல்ல அப்படின்றது தெரியுது. சோ அமித்ஷாவுடைய வருகையினால இங்க பாஜக அதிமுக கூட்டணி இன்னும் வலுப்படும். ஏன்னா அதிமுக கூட்டணி எப்ப பிச்சுக்கிட்டு வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு யோசனையில தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இங்க அமித்ஷா அவர்கள் அடிக்கடிக்கு வந்துட்டு போனா பாஜக இன்னும் நல்லா வந்து உத்வேகத்தோட இருக்கும். ஒவ்வொரு நிர்வாகிகளும் உத்வேகத்தோடு இருப்பாங்க. ஏன்னா இங்க நயினார் நாகேந்திரனுடைய கீழே ஒர்க் பண்றதுக்கு நிறைய நிர்வாகிகள் தயாரா இல்லை, குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தயாரா இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராகவே நிறைய பேர் எழுப்பிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அண்ணாமலை வந்து தலைவரா இருக்கும்போது இவங்க எல்லாருமே வந்து அண்ணாமலைக்கு உறுதுணையா இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் இப்போ அவரை ஒதுக்கி இருந்து பாத்தீங்கன்னா நிறைய, ஏன்னா இப்போ இவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாரு, இங்க கண்டிப்பா வந்து பாஜக ஆட்சி தான், அதுல இருந்து வந்து மாற்றம். இந்த கருத்து ரொம்ப பூதாகரமா வெடிச்சது. அதிமுக கட்சியில இருக்கிற எல்லாருமே கொந்தளிச்சுட்டு போனாங்க. எதுக்கு அண்ணாமலை வந்து இப்படி பேசணும்? ஏற்கனவே 2024 நாடாளுமன்றத்துல அண்ணாமலை பேசின பேச்சுக்கு தான் நாங்க கூட்டணியில இருந்து வெளியே வந்தோம், இப்ப திரும்பவும் எங்களை கூட்டணி விட்டு வெளியே போக வச்சிடாதீங்க அப்படின்ற ரேஞ்சில தான் அதிமுக வந்து பாஜக கிட்ட முறையிட்டு இருக்காங்க. அதனாலதான் இப்ப பாஜக என்ன பண்ணுச்சுன்னா ஒட்டுமொத்தமா சேர்ந்து அண்ணாமலையை ஓரங்கட்ட நினைச்சிட்டாங்க. இப்ப அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலையுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, தனி கட்சி ஆரம்பிச்சா என்ன? ஏன்னா இப்ப பாஜகல அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை. இவரு தலைவரா இருக்கும் பொழுது கொங்கு மண்டலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய செட்டிங்ஸ் பண்ணி வச்சாரு. நாளை பின்ன அவரை தனி கட்சி ஆரம்பிச்சாலும் அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிக்கணும்னா அது வந்து இவருடைய ஆதரவாளர்கள் தான் இருக்கும். அது கொங்கு பெல்ட்ல இருந்து அதிகமா இருக்கும் அப்படின்றதுதான் ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது தனி கட்சி ஆரம்பிச்சா இங்க ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு இவங்க தனியா ஒரு மூன்றாவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கு அண்ணாமலை வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அரசியல் பரசலா பேசிட்டு இருக்கு. ஆனாலும் பாஜகவை மீறி இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிருவாருன்னா ஆரம்பிக்க முடியாது. பாஜக தலைவரா இருக்கும்போது ஏகப்பட்ட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி கிட்ட இவர் பணத்தை வந்து என்ன பண்ணிருக்காரு, பதுக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவை மீறி இவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி பாஜக அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நிதர்சனம் உண்மையா இருக்கு. இப்போ அமித்ஷா அவர்கள் அடிக்கடிக்கு சென்னைக்கு வந்தாதான், தமிழ்நாட்டுக்கு வந்தாதான், ஏன்னா ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ண போறாரு, பயணம் மேற்கொள்ள போகிறாரு. ஏன்னா பாஜக வந்து இங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு வலுவான கட்டமைப்புல இல்ல அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை. அண்ணாமலை இருக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினார். ஆனா உண்மையில கட்டமைச்சிட்டாங்கன்னா கட்டமைக்கல அப்படின்றதான். இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து இங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் என்ன பண்ண கட்டமைக்கணும், பாஜகவை கட்டமைக்கணும்ன்றதுனால ஒவ்வொரு மாவட்டத்தையும் என்ன பண்ண போறாரு, டேக் அவுட் பண்ணி வர போறாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க எத்தனை ஷா வந்தாலும், ஷாவே எத்தனை முறை இங்க வந்தாலும் இங்க பாஜகவால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு. பெரியார் மண்ணு திராவிட மண்ணு, இந்த திராவிட மண்ணுல சனாதனத்துக்கும் பாசிசத்துக்கும் இடம் இல்லை அப்படின்றதுதான் ஒவ்வொருடைய திராவிட கட்சிகளுடைய கூக்குரலாவே இருக்குது. ஆனா இருந்தாலும் அதிமுக அப்படின்ற திராவிட கட்சி இங்க சனாதனத்துக்கும் RSS உடைய பாசிசத்துக்கும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கிறாங்க அப்படின்றதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு திராவிட கொள்கை கொண்ட, ஒரு பெரியாரின் கொள்கை கொண்ட அதிமுக கட்சி இன்னைக்கு பாஜக பிடியில போய் சிக்கிக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு வேதனையா தான் இருக்கு. சோ இந்த கூட்டணி விலகிடக் கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு முறையும் இங்க அமித்ஷா வர வேண்டியதா இருக்குது. அதை வச்சுதான் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு கண்டி. மத்தபடி இவங்க வந்து அமித்ஷா வந்ததுனால இங்க திமுக அரசுக்கோ தமிழ்நாட்டுக்கோ பெரிய ஒரு மாற்றம் வந்துடும்னா வரவே வராது. அதுல எந்த வித மாற்றமும் நடக்கவே நடக்காது. இவங்க கட்சியை கட்டமைக்கணும், கூட்டணியை வந்து விலகிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அமித்ஷா அவர்கள் வராரு அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுது.
பாஜகன்னு சொல்லும்போது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. பாஜகல முக்கியமா தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா இருந்தவர் தான் நம்ம அண்ணாமலை. நம்ம அவரை பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாஜகவோட பேர் எல்லா இடத்துலயும் இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் தன்னோட பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு எவ்வளவோ போராடினாரு, இருந்தாலும் வந்து மாத்திட்டாங்க அப்படின்றதுதான் உண்மையா இருக்கு இப்போ. ஸோ அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறிதான். 80% வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மேலிடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அவங்களை எதிர்த்து கண்டிப்பா இவரால வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவர் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே அவங்க சப்போர்ட்ல தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ எதிர்த்து பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா அது வந்துட்டு ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். நம்ம அதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவரோட தலைமையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து கூட்ட போறாரா? ஸோ அது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ அதோட விளக்கங்கள் என்ன?
அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முறையும் மாசம் மாசம் மாவட்ட செயலாளர் மீட்டிங்கை கூட்டி தன்னுடைய மாவட்ட செயலாளர்களை, அதிருப்தியில இருக்கிற மாவட்ட செயலாளர்களை, தலைவர்களை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இறங்கியிருக்காரு. ஏப்ரல் மாசம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏப்ரல் மாசம் ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங் கூட்டுறாரு, மே மாசம் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டுறாரு, இப்ப ஜூன் மாசத்துலயும் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டுறாரு. ஸோ தொடர்ச்சியா இவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறது வந்து உன்னிப்பா கவனிக்கப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு வந்து அது ஒரு ஸ்ட்ராங்கா இல்லாத கூட்டணியா தான் இருக்கு. அதிருப்தியில தான் நிறைய பேர் இருக்காங்களே கண்டி திருப்தியா யாருன்னா இருக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா தேர்தல் நெருங்க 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 இங்க கூடாரம் காலி ஆயிடக்கூடாது. ஏன்னா அரசல் புரசலா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகல இருக்கிற ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் இவங்களுடைய எப்படி சொல்றது கட்சி நலன் கருதியால இல்ல, சொந்த விருப்பின் காரணமா இங்க நம்ம பாஜக கூட்டணியில இருந்தா ஜெயிக்க முடியாது, நம்ம சம்பாதிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது அப்படின்ற காரணத்துக்காக நிறைய பேர் என்ன பண்ண போறாங்க, ஓபிஎஸ் கூடாரத்துக்கு போயிட்டு தஞ்சம் அடைய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அரசல் பரசலா பரவுந்த காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அதிருப்தியில இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ரகசிய மீட்டிங் போற, அதாவது ரகசிய ஆலோசனை கொடுக்க போறாரு. பொது வெளியில கட்சியை பலப்படுத்த போறோம், பூத் கமிட்டி நீங்க வலுப்படுத்தணும், தேர்தல் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில நீங்க என்ன பண்ணலாம் சொல்லிக்கலாம். இதுக்காக தான் நாங்க மாவட்ட செயலாளரை கூட்டுறோம், ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூத் கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணணும், எல்லா தொண்டர்களும் வேலை அடிமட்ட தொண்டர்கள் எல்லாரையும் நீங்க என்ன பண்ணணும், தேர்தல் வேலைக்கு தயார்படுத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கறது தான் மாவட்ட செயலாளர் கூட்டின்னு பொது வெளியில சொல்லலாம். ஆனா உள்ளுக்குள்ள ரகசியமா என்னன்னா யாரெல்லாம் அதிருப்தியில இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு சில பல ஆலோசனைகள் சொல்லி நீங்க கட்சி விட்டு போயிடாதீங்க, தேர்தலில் வந்து தொய்வா இருக்காதீங்க, நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஒவ்வொரு மாதமும் மாவட்ட செயலாளர்களை கூட்டத்தை கூட்டுறாரு. ஆனா இந்த மாவட்ட செயலாளருக்கு கூட்டத்தெல்லாம் நீங்க கூட்டலாம், ஆனா தேர்தல்ல மக்கள் தீர்மானிக்கிறத நீங்க என்ன பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது. ஏன்னா நீங்க என்னதான் விழுந்து விழுந்து கூட வேலை செய்யலாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில பாஜக வேட்பாளரை வின் பண்ணிறதுக்கு நீங்க என்ன வேணாலும் வேலை செய்யலாம். ஆனா அந்த தொகுதி மக்கள் நினைக்கணும், இந்த இடத்துல நம்ம தொகுதி எம்எல்ஏ பாஜகவா இருக்கணுமா, அதிமுகவா இருக்கணுமா, திமுகவா இருக்கணுமான்றது அவங்க முடிவு பண்ணணும்.
மக்கள்.
சோ அப்படி இருக்கும்பொழுது நீங்க என்னதான் வேலை இருக்கும். ஆனா உண்மையிலே வந்து சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மேல்மட்ட லெவல்ல தான் இங்க பாஜக அதிமுக கூட்டணி இணைஞ்சிருக்க கண்டி அடிமட்டத்துல இணையவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு தொண்டரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எதுக்கு பாஜகவுக்கு வேலை செய்யணும், பாஜக இங்க ஆட்சிக்கு வந்துட்டா அதிமுக என்ற கட்சியே இருக்காது, அதிமுக ஆட்சியே செய்யாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு பாஜகவுக்கு? ஏன்னா பாஜகவை விட அதிமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒருவேளை இங்க அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னா பாஜக தான் ஆட்சி செய்யுமே கண்டி அதிமுக ஆட்சி செய்யாது. ஏன்னா 4 வருஷம் எடப்பாடி பழனிசாமி இங்க ஆட்சி செஞ்சிருந்தாரு. அந்த 4 வருஷத்துலயும் அதிமுகவோட பாஜகவோட தலையீடு அதிகமா இருந்தது. பாஜக என்ன வேலை செய்யறாங்களோ அதை வாயை மூடிட்டு கையை கட்டின்னு வேலை செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றது நம்ம கண் கூட பார்த்தோம்.
ஆமா.
நீட்டு உள்ள எடுத்ததா இருக்கட்டும், அதே போல வந்து சிஏ சட்டத்தை ஆதரிச்சதா இருக்கட்டும், அதே போல ஆர்டிகல் 370 ஆதரிச்சதா இருக்கட்டும், நிறைய இன்னும் நிறைய சொல்ல போனா ஏகப்பட்ட இது என்ன பண்ணாங்க. பாஜகவுடைய செயல்பாடுகளை எல்லாம் அதோட ரிஃப்ளெக்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த 4 வருஷம் என்ன பண்ணுச்சு காமிச்சது. இப்போ இந்த தடவையும் அதிமுக இங்க ஆட்சி அமைச்சுன்னா முழுக்க முழுக்க பாஜக ஆட்சி, சனாதனத்தின் ஆட்சி, பாசிசத்தின் ஆட்சி தான் இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் என்ன பண்றாங்க, உண்மையா ஜெயலலிதாவுடைய விசுவாசிகள், ஜெயலலிதாவுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க அதிமுக ஆட்சி அமையக்கூடாது. அதிமுக காரங்களை நான் சொல்றேன், வெளியில இருக்கிற மத்த தொண்டர்களா சொல்றேன், அதிமுகல இருக்கிற ஜெயலலிதாவுடைய உண்மையான விசுவாசிகள் தொண்டர்கள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க அதிமுக ஆட்சி வரக்கூடாது. ஏன்னா பாஜக கூட கூட்டணி இருக்கிறாங்க. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா கூட அதிமுகவுக்கு வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. பாஜக கூட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அதிமுக தொண்டர்கள் வேலை செய்யறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சி இங்க வந்ததுன்னா அவங்களுடைய ஆட்சி இங்க செயல்படாது. எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது இங்க நடக்காது. எந்தெந்த மினிஸ்டர் நினைக்கிறாங்களோ அந்தந்த மினிஸ்டருடைய நினைப்பு இங்க இருக்காது. பாஜக என்ன சொல்லுதோ என்ன செய்யணுமோ அதை தான் இவங்க வந்து செய்வாங்களே கண்டி மத்தபடி இவங்க தன்னிச்சவா ஆட்சி செய்ய முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைய வரைக்கும் இங்க வந்து அதிமுக ஆட்சி தான் பாஜக ஆட்சி தான் பாஜக கூக்குரல்ன்றாங்க. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி வாயை மூடிட்டு இருக்கிறாரு. எதுவுமே இப்ப ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, ஆனா இப்ப இங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாருன்னா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது தான் உண்மையான ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இங்க அதிருப்தியில இருக்கிற மாவட்ட செயலாளர்களை நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, நமக்கு கட்சிக்கு வேலை செய்யக்கூடாது, தேர்தல்ல வந்து தொய்வா இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு தடவையும் மாவட்ட செயலாளர்களை கூட்டத்தை கூட்டி இங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு விஷயத்த என்ன பண்றாங்க, ஆலோசனை வந்து மேற்கொள்ள போறாங்க. இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவுதான் மீட்டிங் போட்டாலும் சரி, எத்தனை தடவை அமித்ஷா இங்க வந்து போனாலும் சரி, இவங்க யாருமே வந்து தமிழ்நாட்டுல நிலைச்சு இருக்க முடியாது அப்படின்றதுதான் உண்மையா இருக்கு. சோ அரசியலுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதை எல்லாத்தையும் வந்து கண்டிப்பா மக்கள் பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. சோ அப்படி இருக்கிறப்போ ஒரு தப்பான தீர்ப்பை கண்டிப்பா மக்கள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த தேர்தல் களத்துல நாம வந்து இறங்கி என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.